அத்திப்பழம் பார்த்துக்கிறீங்களா? அத்திப்பழம் ஓப்பன் பண்ணும்போது அதில் நிறைய பூச்சிகள்லாம் இருக்கும். அந்த பூச்சிகள் தான் ஃபிக் வாஸ்ப், அதாவது அத்திக்குளவி. அத்திப்பழத்துக்கும் அத்திக்குளவிக்கும் நடுவில் எனக்கு நீ உனக்கு நானுங்கிற மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்குது. அந்த பூச்சிக்கு முட்டை வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை. அதே மாதிரி அந்த அத்திப்பழத்துக்கு மகரந்த சேர்க்கை சேர்றதுக்கு ஒரு ஆள் தேவை. இந்த அத்திப்பழத்துக்கு உள்ள ஃப்ளாஷ் இருக்கும், அதுக்கு அடியில் குட்டியூண்டு ஒரு ஹோல் ஒன்று இருக்கும். இந்த பெண் குளவிகள்லாம் ரெண்டு எம்எம் இருக்கிறதால அந்த குட்டியூண்டு ஓட்டைக்குள்ள உள்ளே போயிடும். உள்ளே போகிறப்போ அதோட ரெக்கைகள்லாம் உடஞ்சி கீழே விழுந்துடும். அந்த உள்ளே போன பெண் குளவி நல்ல இடமா பார்த்துட்டு அங்கேயே முட்டை வச்சுட்டு அப்புறம் செத்து போயிடும். அந்த முட்டைகள்லேருந்து மேல் குளவிகள் ஃபஸ்ட்டு வெளியே வந்து ஃபீமேல் குளவிகளை முட்டையில் இருக்கும்போதே ப்ரெக்னென்ட் ஆக்கிடும். ரெக்கையிலே இல்லாத அந்த மேல் குளவி அத்திப்பழத்திலிருந்து பெண் குளவிகள் வெளியே போகிறதுக்கு ஒரு வழியையும் உருவாக்குது. அந்த வெளியே வந்த மேல் குளவிகளை எறும்புக்கு பிடிச்சி சாப்பிட்ரும். அதுக்கப்புறமா இந்த பெண் குளவிகள் வெளியே வந்து வேறொரு அத்திப்பழத்தை தேடி உள்ளே போய் முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். இந்த ப்ராசஸ் இப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அந்த அத்திப்பழத்துக்கு குளவி ஹெல்ப் பண்ணுது, குளவிக்கு அத்திப்பழம் ஹெல்ப் பண்ணுது. இது ரெண்டுத்துக்கு எவ்வளோ ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்களா?